2000ஆம் ஆண்டு jyothikaவின் வித்தியாசமாக வெளியான திரைப்படம் தான் சிநேகிதியே திரைப்படம். இந்த படத்தில் பிரதான கதாபாத்திரத்தில் jyothika நடித்திருந்த நிலையில் அவரது தோழியான sharbani mukherjee நடித்திருந்தார். மேலும் இஷாத்தி, அருண் தபு, ஸ்வேதா மேனன், லக்ஷ்மி உள்பட பலரும் நடித்திருப்பார்கள். மனோரமா கேமியோ ரோலில் நடித்திருந்தார். இந்த படத்தில் நடித்த sharbani mukherjee இப்பொழுது எப்படி இருக்கிறார் என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். பிந்தாஸ் என்ற படத்தை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் சிநேகிதியே திரைப்படம். முழுக்க முழுக்க பெண் கதாபாத்திரத்தை மட்டுமே வைத்து உருவாக்கப்பட்ட இந்த படத்தில் ஒரே ஒரு ஆண் கதாபாத்திரமாக முன்னாள் ராணுவ வீரரும் பிரபல இயக்குனருமான மேஜர் ரவி கேமியோ ரோலில் நடித்திருந்தார். அவர் மட்டும்தான் இந்த படத்தில் நடித்த ஒரே ஆண். மலையாள இயக்குனர் பிரியதர்ஷன் கதை எழுதி இந்த படத்தை இயக்கியிருந்தார். இந்த படத்தில் தோழிகளாக நடித்த jyothika மற்றும் sharbani mukherjee படம் முடிந்த பிறகும் பல இடத்தில் தோழிகளாகவே சுற்றி வந்தனர். குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் அறிமுகமான நடிகை sharbani மலையாளம், ஹிந்தி, போஜ்புரி போன்ற படங்களில் நடித்துள்ளார். இவர் தமிழில் நடித்தது ஒரே ஒரு படமாக இருந்தாலும் ரசிகர்கள் இவரை மறக்கவில்லை. தற்பொழுது sharbani mukherjee ஆளை அடையாளம் தெரியாத அளவில் மாறியிருக்கிறார். அவரின் லேட்டஸ்ட் போட்டோ இணையத்தில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. தற்பொழுது மும்பையில் இருக்கும் jyothika ஒரு நிகழ்ச்சியில் இவரை யதார்ச்சியாக சந்தித்து பேசி பழைய நட்புக்கு தீனி போட்டுள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.